Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து அத்த ஒன்ஸ் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கை வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் வீடியோ வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு டீட்டெயிலில் வந்து முடிஞ்ச அளவு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்ச வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ண பார்த்தீங்கன்னா உங்கள் alight motion application வந்து தேவை. அதுக்கு ஆப்பான லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. அதான் ஃபாலோ பட்டனுக்கு மேலே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டா பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு வந்து இப்படியா இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோடனே இந்த வீடியோ பார்த்தா இந்த ஒரு சிங்கிள் ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறதா இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணணும், எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு நான் வந்து ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து கொடுத்துருப்பாருங்க ஒரு லிங்க்கு. அதான் how to find present சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து ஃபைண்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி, அதே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் இருந்துச்சுன்னா QR code screenshot எடுத்து இங்கே சொல்கிற சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர். நெக்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் வந்து லைனாக வந்து இமேஜுக்கு பதில் நான் வந்து க்ரீன் கலராக ஒரு லேயர் வந்து கொடுத்துருப்பேன். அந்த க்ரீன் கலர் லேயரில் தான் உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி பிக்கை வந்து ஆட் பண்ணணும், பிக்கு வந்து எந்த ரேஷியோவில் இருக்கணும் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு உங்கள் பிக்கு வந்து க்ரீன் கலர் இருக்கிற எல்லா லேயருமே உங்கள் பிக்கு தான் வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி பிக்கை ஆட் பண்ணணும் மட்டும் நான் வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா. நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரே 2 ஸ்டெப்பில் வந்து ஆட் பண்ணிடலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பிக்கை வந்து ரீசைஸ் வந்து பண்ணிப்போம். அதுக்கு பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் போட்டு சர்க்கிள் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்து நீங்கள் பார்த்தா சம் ரேஷியோவில் இருக்கிற பார்த்தா 4:5 ரேஷியோ வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் ரேஷியோ டவுன் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா அந்த ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிச்சு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து எந்த பிக்கை ஆட் ரீசைஸ் பண்ண போகல அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து ஒரு மினிமம் ஒரு 10 பிக்குக்கு மேலே இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து பெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிடலாம், ஓகேங்களா. இப்போ நீங்கள் எடிட் பண்ண அங்கே ஆட் பண்ண போகிற 10 பிக்குமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி ரீசைஸ் வந்து பண்ணிக்கோங்க. பிக்கு சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் டாப்பில் ஒரு க்ரீன் கலர் ஒரு ப்ளஸ் ஐ மாதிரி சொல்லிட்டு இருக்கும் டாப்பில் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பிக்கு வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா. பிக் ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் வந்து பிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா சைடில் பாருங்கள் பிளாக் இருக்கு பாருங்கள். பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் 3 டாப் சர்க்கிளாக கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆஃப் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து ஆகிடும், ஓகேங்களா. அவுட்டர் இருக்க பிளாக் வந்து ஃபில் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள், அதே சேம் ரைட் டாப் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரம் எஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட்னு பட்டன் வந்து கிளிக் பண்ணால் எக்ஸ்போர்ட் வந்தால் ஓகே. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துவோங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி 3+ சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியம் வந்து போயிட்டு ஒரு பிக்கை ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து பிக்கை வந்து ரீசைஸ் வந்து பண்ணியாச்சு ஓகேங்களா. அதான் 4:5 ரேஷியோவாக கன்வெர்ட் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்களா. ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போனால் க்ரீன் கலருக்கு பாருங்கள் எல்லா இமேஜுமே நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லா இமேஜுமே இந்த ஸ்டெப்பில் தான் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கூட்டு போய்டும். மேலே லெஃப்ட் சைட் டேப்பில் ஃபோல்டர் நேம் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும் ஓகேங்களா. அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் மாதிரி இருக்கா கிளிக் பண்ணிங்கன்னா மாதிரி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. அதே மாதிரி எஃபெக்டோட வந்து ரீப்ளேஸ் தான் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே குரூப் 2ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே ஒரு குரூப்க்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு குரூப் லேயர், நெக்ஸ்ட் இங்கே ஒரு குரூப் லேயர் ஓகேங்களா. இந்த இப்போ சூஸ் பண்ண மாதிரி குரூப் லேயர், இந்த குரூப் லேயர் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். எப்படின்னா ஃபஸ்ட்டு பேக்ரவுண்டில் வந்து இமேஜ் வந்து கலராக ஃபீல்டில் போயிட்டு ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க ஓகேங்களா. பண்ணியாச்சு ஓகேங்களா. ஆனால் அந்த இமேஜ் வந்து அந்த மேலே இருக்கிற லேயரில் பஞ்ச் ஆகாது. பஞ்ச் ஆகிறதுக்கு என்ன பண்ணால் அந்த மேலே இருக்கிற குரூப் லேயர், அதான் இப்போ நான் சூஸ் பண்ணி சொன்னேன் எல்லா குரூப் லேயர்லையுமே. இப்போ குரூப் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் பிளெண்டிங் அண்ட் ஒபாசிட்டி சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் மாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே வந்து நெக்ஸ்ட் ஒரு 2 ஆப்ஷன் வந்து அதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்க மாஸ்க்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணால் இதுமாதிரி வந்து மாஸ்க் வந்து ஆகிடும். அந்த பேப்பரில் சிம்பிளாக அந்த பேப்பர் வந்து ப்ளே ஆகும் ஓகேங்களா. அதான் வந்து மூவ் ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி உங்கள் பிக்கு ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கு நீங்கள் வந்து கீழே இருக்க பிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அப் அண்ட் டவுன் அட்ஜஸ்ட் பண்ணலாம், இல்லை ஒன்றா ஜூம் கூட பண்ணிக்கலாம் ஓகேங்களா. உங்கள் சாய்ஸாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பிக்கே இருக்க பிக்கு வந்து செட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற குரூப் லேயர்லேயும் போயிட்டு பிளெண்டிங் ஃபஸ்ட்டு போயிட்டு கீழே மாஸ்க் போயிட்டு மாஸ்க் ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையும் அந்த மாஸ்க் வந்து செட் பண்ணிவிட்டு எல்லாமே பிக்கு வந்து ஒன்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு அந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் பிக்கை வந்து ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ஓகேங்களா. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பிக்கை வந்து ஆட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு 2 லேயருக்கான ஆப்ஷன் வந்துருக்கும் ஓகேங்களா. இந்த 2 லேயரில் சைடில் பாருங்க கண் ஆப்ஷன் வந்து ஸ்லாஷ் இருக்கும். அந்த ஸ்லாஷ் மட்டும் கிளிக் பண்ண ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகிடும் ஓகேங்களா. மேலே அந்த கோடு வந்து ரிமூவ் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த சைடில் இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான இந்த எஃபெக்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. எல்லாமே மூவ் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வரையும் எல்லாமே பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டான்னு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிங்க ஓகேங்களா. செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் இருக்கணும் ஓகேங்களா. ஆன் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரெஸ்ட் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செட்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. டாடா பை.